அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் sun டைரக்டில் சூப்பரான ஒரு ஆஃபரை இந்த பொங்கலுக்கு sun direct DTH நிறுவனமானது லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வெறும் 999 ரூபாய்க்கு உங்களுக்கு 6 மாத பேக்கேஜோட புது பாக்ஸை உங்களுக்கு தரப்போகிறோம். ஸோ இந்த பாக்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸில் என்னென்ன சேனல்ஸ் வருது, என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்ற முழு விதமான தகவலும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோவை அப்டேட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸோட ஃபீச்சர்ஸை பார்த்துடலாம். இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு ஃபுல் HD பாக்ஸாக வருது. ஃபுல் HD box அப்படின்னா இப்போ வந்திருக்க புது மாடலான HD+ பாக்ஸோட உங்களுக்கு வருது. ஸோ இதில் 1080 பிக்சல் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வசதி, டால்பி அட்மாஸு, HVVC technology, இந்த மாதிரி எக்கச்சக்கமான டெக்னாலஜியோட இந்த பாக்ஸ் ஆனது நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். அடுத்ததாக இந்த பாக்ஸோட ரேட் என்னன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 999 ரூபா மட்டும்தான். ஜஸ்ட் 999 கொடுத்தீங்க அப்படின்னா HD பாக்ஸோட நீங்கள் 6 மாதம் பேக்கேஜ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாக்ஸை எங்ககிட்ட இருந்து எப்படி வாங்குறது அப்படின்னா இந்த வீடியோலேயே பாருங்கள், எங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த காண்டாக்ட் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டைரக்ட் LINK தந்திருக்கேன். ஸோ ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலும் எங்கள் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டக்கூடிய மொபைல் நம்பர்லையும் எங்களோட வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். அல்லது இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், எங்களோட வெப்சைட் கொடுத்துருக்கோம். www.tamildth.com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லையும் நீங்கள் டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு அன்லிமிட்டடாக ஃப்ரீ ரெக்கார்டிங் உங்களுக்கு எனபிள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு பென்ட்ரைவ், அதாவது 128 ஜிபிக்குள்ளே இதில் பென்ட்ரைவ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ 128 ஜிபிக்கு நீங்கள் பென்ட்ரைவ் இதில் போட்டு உங்களுக்கு தேவையான நிகழ்ச்சிகளை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் அந்த வீடியோஸை தேவையான சமயத்தில் அந்த பென்ட்ரைவ் மூலமாக உங்கள் பாக்ஸ்லேயே பார்க்கக்கூடிய ஒரு வசதியை இந்த பாக்ஸில் உங்களுக்கு தராங்க. எக்ஸ்ட்ரா காஸ்ட் எதுவுமே கிடையாது. நீங்கள் வாங்குற, நீங்கள் போடுற எல்லா பேக்கேஜ்லேயும் ஃப்ரீ ரெக்கார்டிங் உங்களுக்கு வரும். ஸோ வாங்க இந்த பாக்ஸோட அன்பாக்சிங்கை பார்த்துட்டு வரலாம்.
இதுதாங்க சன் டைரக்டோட புது HD box. Box piece உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே உங்களுக்கு புதிய HD box கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வர மாடல் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வருது. அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான HDMI cable கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் இது கூடயே வரும். அதுக்கு அடுத்ததாக ஒரு புக்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ஸோ இதுதாங்க sun direct HD பாக்ஸோட ரிமோட்டு. உங்களுக்கு ரிமோட் இந்த மாதிரி தான் இருக்கும். உண்மையாலுமே ரிமோட்டோட பில் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ இதில் சேனல்ஸ் மாற்றுறது, சவுண்ட் வைக்கிறது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பென்ட்ரைவை போட்டு நீங்கள் ரெக்கார்டிங் பண்ணும்போது பாஸ் பண்ணுறது, ரீவைண்ட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இந்த ரிமோட்டில் கொடுத்துருப்பாங்க. அதனால் இந்த ரிமோட்டானது உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ இதுதாங்க இந்த பாக்ஸ் கூடவே வர ஹை குவாலிட்டியான HDMI cable. இதோட குவாலிட்டி, பில் குவாலிட்டி உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. ஒரிஜினல் சன் டைரக்டோட HDMI cable தான் இது.
ஸோ இதுதாங்க brand new Sun Direct HD setup box. இதோட மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. முன்னாடி டிஸ்பிளே மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. அதிலே உங்களுக்கு ஒரு USB board கொடுத்துருக்காங்க, ஒரு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ USB போர்ட்டை பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். இந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sun direct HD அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க brand new HD setup box. So இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு காமன் இன்டர்ஃபேஸ் ஸ்லாட் இருக்குது. ஸோ அதில் எதுவுமே இருக்காது. அதுக்கடுத்ததாக இந்த சைட் பார்த்தோம்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் இருக்குது. அதுக்கடுத்ததாக பேக் சைடில் பார்த்தோம்னா ஒரு மெட்டல் பாடி கொடுத்துருக்காங்க. அதாவது பாக்ஸுக்கு மேலே உங்களுக்கு பிளாஸ்டிக்கும் பாக்ஸுக்கு கீழே உங்களுக்கு மெட்டலும் கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வர பாக்ஸில் உங்களுக்கே தெரியும், சின்ன சின்ன பாக்ஸாக வருது வேறு கம்பெனியில். ஆனால் sun direct ஆனது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காகவே இன்னும் கொடுக்குறாங்க. ஸோ பாக்ஸுக்கு பின்னாடி இருக்க ஃபீச்சர்ஸை பாருங்கள். பவர் இன்சர்ட் பண்ணக்கூடிய போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக CRT டிவிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய AV out கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஒரு HDMI கொடுத்துருக்காங்க HD டிவிகளுக்கு. அதுக்கடுத்ததாக ஆண்டனா பிளக்கின் பண்ணக்கூடிய ஆண்டனா இன்னும் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ தாங்க இந்த பாக்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸு. ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு HDMI, Dolby Atmos இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு டிவிக்கு தேவையான அத்தனை விதமான ஃபீச்சர்ஸும் இந்த பாக்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸு 6 மாதம் பேக் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் 999 ரூபாய்க்கு கிடைக்குது. ஸோ வேணும் அப்படின்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இமீடியட்டாக இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
பாக்ஸில் என்னென்ன சேனல்ஸ் வருது அப்படின்ற A to Z தகவல்களை பார்க்கலாம்.
இந்த பாக்ஸில் உங்களுக்கு வரக்கூடிய சேனல்கள் Sun TV, KTV, Sun Life, Aditya, Makkal TV, Captain TV, DD Podhigai, Vanavil TV, Tamil Naaptol, Vasanth TV, Moon TV, Sun Music, Sun News, Thanthi TV, News 7 Tamil, News J, Captain News, Puthiya Thalaimurai, Velicham TV, Win TV, Sathiyam TV, Chithiram TV, DD Puducherry, Kalvi TV, Sai TV, Angel TV, SVBC 2, Nambikkai TV, Matha TV. இந்த மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட சேனல்ஸ் இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வருது. ஸோ 999 ரூபாய், அதாவது 900 ரூபாய் பாக்ஸு, 99 ரூபா கொரியர் சார்ஜ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 999 ரூபா வருதுங்க. 6 மாத பேக்கேஜோட இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்க மொபைல் நம்பர் அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, அதுலேயும் அல்லது www.tamildth.com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.